விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் பாளையங்கோட்டை VM சத்திரம் ஜெயேந்திரா வித்யா கேந்திரா பள்ளிக்கு விஜயம் செய்து மாணவர்களுக்கு ஆசி வழங்கினார். இதில் தாளாளர் JAYANDRAN MANI, முதல்வர் ஜெயந்தி ஜெயேந்திரன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். நெல்லை அரவிந்த் கண் மருத்துவமனைக்கும் சுவாமிகள் சென்று ஆசி வழங்கினார்.
श्री महादेवी सनाथ श्री हस्तिगिरिनाथ साक्षात्कार परमाधिष्ठान सत्यव्रतनामाङ्गित काञ्ची दिव्यक्षेत्रे शारदामठसुस्थितानाम् अतुलित सुधार समाधुर्य कमलासनकामिनी संविल्ल संफुल्ल मल्लिका मालिका निःशन्त मकरन्द झरी सौवस्तिक भाण्डि कुम्भ विजृम्भणानन्द दुन्दुलित मनीषि मण्डलानाम् अनवरदाद्वैत विद्या विनोद रसिकाणाम् निरन्तरालङ्कृतीकृत शान्ति दान्ति भूम्नाम् सकल भुवन चक्र प्रतिष्ठापक श्रीचक्र प्रतिष्ठाविख्यात यशोऽलङ्कृतानाम् निखिल पाषण्ड सण्ड कण्ड गोद्धारणेन विशदीकृत वेद वेदान्त मार्ग षण्मत प्रतिष्ठापकाचार्याणाम् श्रीमत्परमहंस परिव्राजक।
क्रीङ्कार रहस्ययुक्त श्रीकारगूढार्थ महाविभूत्या ओङ्कारमहिमा प्रतिपादि नित्या।
Commerce Group. And she has stood state first. Overall topper,
இங்க பாருங்க, இங்க பாருமா, இங்க பாருமா, இங்க பாருங்கம்மா, இங்க பாருங்க, இங்க பாருங்க அம்மா,
that's Ramashri, who stood first in the district. Now coming onto the stage is the overall topper in the entire district from Standard 10. It's Sri Rama Subramanian Anand.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க. கீழே இறக்கி பிடிங்க, கீழே இறக்கி பிடிங்க, கொஞ்சம் கீழே இறக்கி பிடிங்க. நல்லது, நல்லது. Thank you, thank you பாப்பா.
That's Sriram Subramania Anand, overall topper and district first from our school. He scored 493 out of 500 in his 10th public exam.
இங்க பாரு தம்பி, இங்க பாருமா, தம்பி இங்க பாருமா.
Ananya Gomati is one of the few students in the entire state to score centum in 3 subjects in a 10th board exam. She scored centum in math, science and social.
இங்க பாருமா.
ஏய், ஸ்டாண்டை கீழே இருக்கு விக்னேஷ். கீழே இருக்கு ஸ்டாண்டு. ஒரு நிமிஷம் கீழே இப்படி சாச்ச மாதிரி வைக்கிறேன்.
மேடம். மேடம்.
வச்சு கொடு.
वामरे नरप्रधानबन्धवे नमः शिवाय। कालबीजविप्रबालबालते नमः शिवाय। शूलभिन्नदुष्टदक्षपालते नमः शिवाय। गुणादयालबालते नमः शिवाय। इष्टवस्तु मुख्यराजहेतवे नमः शिवाय।
दुष्टदैत्यवंशधूमकेतवे नमः शिवाय। सृष्टिरक्षणाय धर्मसेतवे नमः शिवाय। अष्टमूर्तये वृषेन्द्रकेतवे नमः शिवाय। आपदद्रिभेदटङ्कहस्तते नमः शिवाय। पापहारि दिव्यसिन्धुमस्तते नमः शिवाय। पापदारिणेलसन्नमस्तते नमः शिवाय। पापते नमः शिवाय। नाममात्रदग्ध सर्वपापते नमः शिवाय। कामनाशनाय कामनाशनाय तापर कामनैकतार हृद्दुरापते नमः शिवाय। ब्रह्ममस्तकावली निबद्धते नमः शिवाय। सिंहकालदेह दत्तपद्धते नमः शिवाय। कामनाशनाय शुद्धकर्मणे नमः शिवाय। सामगान जायमान शर्मणे नमः शिवाय। हेम।
இதனுடைய உற்சாகத்தின் காரணமாக பல பள்ளிகளும் உருவாகி இது ஒரு மூலஸ்தானமாக இந்த திரு பேங்கில் சேர்மனாக இருந்த மணி அவர்களுடைய முயற்சியினால் இந்த பள்ளிக்கூடம் ஆரம்பிக்கப்பட்டு தற்பொழுது அவர்களுடைய குடும்பத்தினர் மூலமாக பல பள்ளிக்கூடங்களும் நடத்தப்பட்டு வருகின்றன. கல்வியிலே விஞ்ஞானம் இருக்க வேண்டும், சமுதாய சிந்தனை இருக்க வேண்டும், நல்ல பண்புகள் இருக்க வேண்டும், தேசபக்தி இருக்க வேண்டும். தேசத்தினுடைய முன்னேற்றத்திற்கு அரசாங்கம் பணி செய்வதோடு தேவையான அளவுக்கு தனியார்களும் ஒருங்கிணைந்து பணி செய்து தேசத்தை முன்னேற்ற பாதையிலே அழைத்துச் செல்ல வேண்டும் என்கிற அவர்களுடைய எண்ணத்திற்கு வலு சேர்க்கும் விதத்திலே அவர்களுடைய அருளுரையை கேட்டு பணிவிடை செய்யும் விதத்திலே இந்த பள்ளியானது ஆயிரக்கணக்கான மக்களுக்கு நல்ல ஒரு கல்வி சேவையை, இன்றைய நவீன யுகத்திற்கு தேவையான படிப்பையும் அளித்து கொண்டு புதியதாக வரக்கூடிய பாடத்திட்டங்களையும் அறிமுகப்படுத்தி கொண்டு நம்முடைய பிராச்சீனமான கலாச்சாரத்தை, அது பேண்டும் இருக்கிறது, நாதஸ்வரமும் இருக்கிறது, குழந்தைகள் பக்கம் போடுவதும் இருக்கிறது. குழந்தைகள் மனதிலே அந்த கொன்றைவேந்தன், ஆத்திச்சூடி, ஆசாரக்கோவை, திருக்குறள், பகவத்கீதை கருத்துக்களை எப்படி புரிய வைப்பது, எப்படி தெரிய வைப்பது என்கிற நோக்கத்தோடு பல்வேறு நிகழ்ச்சிகளை, நவராத்திரி, சிவராத்திரி போன்ற நிகழ்ச்சிகளை இங்கே அவர்கள் பாதுகை பிரதிஷ்டை செய்த பாதுகை இருக்கிறது. இப்படியாக பக்தி உணர்வுடன் பெற்றோர்களை மதிக்கக்கூடிய பண்புடன், அனைவரையும் நேசிக்கக்கூடிய அன்புடன், இன்றைக்கு தேவையான விஞ்ஞான அறிவுடன் இந்த பள்ளிக்கூடம் மென்மேலும் சிறந்த முறையிலே வழங்கி வருகிறது. இதுவரையும் நீங்கள் ரொம்ப நேரமாக காத்து கொண்டிருந்து, குழந்தைகளும் இவ்வளவு நேரம் இருந்து நல்ல பொறுமையுடன், அதாவது முன்னேற்றத்திற்கு பொறுமையும் பொறுப்பும் பெருமையும் மூன்றும் தேவை. அந்த மூன்றுடனும் இந்த பள்ளிக்கூட மாணவர்களும் மாணவிகளும் சிறப்பான முறையிலே படித்து தேர்ச்சி பெற்று வருகிறார்கள். இதன் மூலம் மதிப்பும் உயர்த்தப்படுகிறது, மதிப்பெண்களும் பெறப்படுகின்றன. அந்த எண்களும் தேவை, எண்ணங்களும் தேவை. அந்த முறையிலே இந்த பகுதி மக்கள் அனைவரும் இது போன்ற பள்ளிகளை பெற்றோர்களும் ஊக்குவித்து தங்களுடைய குழந்தைகளை இது போன்ற பள்ளிகளிலே சேர்த்து பக்தியுடனும் தேசபக்தியுடனும் தெய்வ பக்தியுடனும் சிறந்த பிரஜைகளாக, சிட்டிசன்களாக, நாளைய பிரஜைகளாக விளங்குவதற்கு. ஏனென்றால் இந்தியா சுதந்திரம் பெற்றுவிட்டது, ஆனாலும் அந்த சுதந்திரத்திற்கான பலன் முழுமையாக நமக்கு கிடைப்பதற்கு செய்ய வேண்டிய பணிகள் பல இன்னும் இருக்கின்றன. ஆகவே அந்த சுதந்திரத்தை பாதுகாத்து கொள்வதோடு அந்த சுதந்திரத்தினுடைய உண்மையான தாற்பயம், உட்கருத்து நம்முடைய மக்களிலே பரவி அந்த கலாச்சாரம், இந்த தெய்வ பக்தி, நல்ல நீதி நெறிகளோடு தர்மோ ரட்சதி ரட்சிதா என்கிற விதத்திலே தர்மத்தை நாம் காப்பாற்றி அந்த தர்ம சக்தியின் மூலமாக நமக்கு உடம்பிலே சக்தி வேண்டும், பொருளாதார சக்தி வேண்டும், அதோடு சேர்ந்து நல்ல சிந்தனை வளம் வேண்டும், பூமியும் வளமாக இருக்க வேண்டும், மண்ணும் வளமாக இருக்க வேண்டும், மனமும் வளமாக இருக்க வேண்டும். அதற்கு வேண்டிய நல்ல உணவு, நல்ல உணர்வு, நல்ல குருவினுடைய அருள், அதோடு சேர்ந்து நல்ல பணிகள் மேன்மேலும் நடைவதற்கு முயற்சிக்க வேண்டும். ஹர நம பார்வதி பதே ஹர. தென்னாடுடைய சிவனே போற்றி. நாட்டவர் வெற்றிவேல் முருகனுக்கு ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர.
உள்ளூர் செய்திகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.